தொடர்ந்து சேலத்தில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக எழுத்துக்களம் என்கின்ற அமைப்பினை நடத்தி தொடர்ச்சியாக விருதுகளை எல்லாம் வழங்கி சிறப்பு செய்திருக்கிறார்கள் சூரியநிலா அவர்கள். அந்த நிகழ்வுல நாங்கள் பங்கேற்றோம். ஒரு துணை கலெக்டர், ஒரு ஆர்டிஓ, அவங்க கீழே எழுத்தாளர்கள், நாங்கள் மேலே உட்கார்ந்து ஒரு நிகழ்ச்சி. அப்படி பெரிய ஆளுமைகளை எல்லாம் வைத்து பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிற, இன்னும் சொல்ல போனால் நடத்துறது பிரச்சனை இல்லை, நடத்துகிற எல்லா அமைப்புக்கும் உறுதுணையா இருந்து இன்னைக்கு பணியை முடித்து விட்டு இந்த அமைப்புக்காகவே இன்னைக்கு சேலத்திலிருந்து பயணித்து வந்திருக்கிறார் அண்ணன் சூரியநிலா என்றார். அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சூரியநிலா அண்ணன் அவர்களை அன்போடு வாழ்த்து வழங்க அழைக்கிறேன்.
தொடர்ந்து வண்டல் இலக்கிய அமைப்பின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் பெரிய ஆளுமைகள் நடுவே குடந்தையின் சிறந்த எழுத்தாளர்கள் வாசகர்களாக இருக்கும் உங்களின் முன் சில வார்த்தைகள். ஒரு எழுத்து என்பது உட்கார்ந்த இடத்துல எல்லாம் எழுதிடலாம், யார் வேணாலும் நூலாசிரியர்களாகிடலாம். ஆனால் ஒரு அமைப்பை நடத்துவது, அதுவும் அடுத்தவருக்கு விருதை வழங்கி அதில் மகிழ்வது என்பது வந்து ரொம்ப கஷ்டமான வேலை. ஒரு திருமணத்துக்கு நடத்துகிற அத்தனை வேலையும் ஒரு அமைப்பு நடத்துகிறது, அது இந்த மாதிரி பெரிய விழாக்கள் நடத்துகிற அந்த தன்மையில் இருக்குது. அதனால் எங்களை பொறுத்தவரை எழுதுறவங்க ஒரு கண்ணுன்னா இந்த மாதிரி அமைப்பு நடத்துகிறவங்களுக்கு மூன்று கண் நெற்றிக்கண்ணு சேர்ந்து இருக்குன்னு தான் நான் சொல்லுவோம். அந்த அளவுக்கு அவங்க மற்றவர்களை ஊக்கப்படுத்துகிறாங்க. அதோட நம்ம செருகுடி செந்தில் இரண்டாவது நூல் வெளியிட்டிருக்காரு. கு இலக்கியன் இதுவரையிலும் நான்கு ஐந்து தொகுப்புகள் வெளியிட்டிருக்காரு. எல்லாம் ஆழமான தொகுப்புகள். நேற்று கூட செருகுடி செந்தில் இவர் நம்ம இலக்கியனோட அந்த கூரையில் பரங்கி பூத்த வீடை பற்றி ஒரு விமர்சனத்தை நான் எழுதியிருந்தேன். அந்த நூல்களெல்லாம் படிக்கும்போது ஒரு ஒவ்வொரு கவிதையிலையும் ஒரு கதை இருக்குது. நல்ல வேளை அவர் கதை ஆசிரியராகவும் ஆகியிருக்காரு பனை விடலை மூலமாக. போன மாதம் விகடனில் கூட அவரோட கதை வந்திருக்கு. தொடர்ந்து குடந்தை, தஞ்சை, திருச்சி என்று இந்த பகுதியில் எப்பயுமே கும்பகோணம்னா படைப்பாளிகள் உலகம்தான். நம்ம தீஜால இருந்து கவிஞர்கள், யானைக்கூத்தன், பெரிய பெரிய ஆளுமைகள் இருந்த ஒரு அங்கே எழுதாட்டி தான் பிரச்சனை. ஆனால் எழுத்து இப்போ கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு. தொடர்ந்து இங்கே எழுத்து எழுதப்படணும். அம்மா குழந்தை பிரேமி அவர்கள் இரண்டாவது ஒரு நூலை வெளியிட்டிருக்காங்க. ஒரு வாசகராக இருந்து அம்மாவின் டைரியை எழுதி இப்போ இன்றைக்கி ஒரு நூலை வெளியிட்டிருக்காங்க. அவங்களெல்லாம் அப்புறம் குழந்தை அனிதா அவர்கள் வந்திருக்காங்க. தொடர்ந்து இயங்கிட்டு இருக்காங்க அவங்களாம். அவங்களுக்கெல்லாம் என்னோடய வாழ்த்துக்கள். ஐயா பவா அவர்களோட வாசகர் ரசிகர்கள் நாங்களாம். அவரோட பேச்சை கேட்கறதுக்காக நாங்கள் வழிவிட்டு இந்த வரையில் என் வாழ்த்துரையை நிறைவு செய்கிறேன். அண்ணன் பரிதி அவர்களுக்கும் எனது வணக்கங்களை கூறிக்கொள்கிறேன். இப்படி இப்படி.